ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறுவாபுரி முருகன், அதாவது பாலசுப்பிரமணியர் பற்றி அதிகமாக பேசப்படாத மற்றும் அறியப்படாத அரிதான தகவல்கள் அதான் நம்ம இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சிறுவாபுரி அப்படிங்கிற அந்த வார்த்தையினுடைய மறைப்பொருள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சிறு அப்படின்னா அகங்காரம், நான் அப்படிங்கிற உணர்வை வந்து குறிப்பது தான் சிறு அப்படிங்கிற அந்த வார்த்தை. வாபுரி அப்படின்னா அழிவு அல்லது விலகல் அப்படின்னு அர்த்தம். ஸோ அகங்காரம் வந்து சிறிதாக மாறி அழியும் இடம்தான் சிறுவாபுரி அப்படிங்கிற அந்த பெயரினுடைய ஆழ்ந்த சித்தார்த்த அர்த்தங்கள். பாலசுப்பிரமணியர் அப்படின்னா இந்த இடத்துல பாலசுப்பிரமணியர் வந்து குழந்தையாக இருக்க மாட்டார், புதிய ஆன்ம நிலையாக வந்து இங்கே காட்சி கொடுப்பாரு. அதாவது இது வயது குறித்த பாலன் கிடையாது, குண்டலினி எழுச்சிக்கு பிறகு பிறக்கக்கூடிய புதிய விழிப்புணர்வு நிலையை குறிக்கக்கூடியது தான் இந்த சிறுவாபுரி முருகன். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மௌன சக்தி ஸ்தலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அதாவது இந்த கோயிலில் உரத்த மந்திரம் வந்து தேவையில்லை, நீண்ட பிரார்த்தனையும் தேவையில்லை, அமைதியாக வந்து அமர்ந்தாலே போதுமானது. மனம் வந்து தானாக அடங்கிவிடும், உள்ளுணர்வு வந்து தெளிவாகும். அடுத்தது நாகதோஷம் மட்டுமல்ல, நாடி தடுப்பு நீக்கும் தலம் வந்து சிறுவாபுரி முருகன். மக்கள் நினைப்பது நாகதோஷ பரிகாரம் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. இதனுடைய அர்த்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாகதோஷ பரிகாரத்தை செய்வது கிடையாது. உண்மையான அர்த்தம் வந்து இடா பிங்களா நாடி வந்து பார்த்திங்கன்னா சமநிலையை வந்து ஏற்படுத்தும். அதாவது மனக்குழப்பம், காரணமே இல்லாமல் வரக்கூடிய பயம், உறவு சிக்கல்கள் இவை எல்லாவற்றையுமே சரி செய்யக்கூடிய ஆழ்ந்த சக்தி மையம் தான் சிறுவாபுரி முருகன். கோயிலினுடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா குண்டலினியுடைய வரைபடம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த கோயில் அமைப்பு வந்து குண்டலினியோட வரைபடத்தோட ஒத்து போகும். அதாவது உதாரணத்துக்கு ராஜகோபுரம் வந்து பார்த்திங்கன்னா மூலாதாரமாக வந்து சொல்கிறாங்க. பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா சுவாதிஷ்டானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அர்த்த மண்டபம் வந்து பார்த்திங்கன்னா மணிப்பூரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலினுடைய கருவறை தான் வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஞா மற்றும் சஹசிராரம் அப்படிங்கிற அந்த இடைநிலையை வந்து குறிக்குது. அதனால தான் கருவறைக்கு முன்னாடி நின்னா கண்கள் வந்து தானாகவே வந்து மூடிக்கொள்ளும். சஷ்டி கிருத்திகை விட வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வந்து மிகவும் ரகசியமாக இருக்கக்கூடிய விசேஷமான நாள் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை தான். பொதுவாக முருகர் அப்படின்னா சஷ்டி கிருத்திகை தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான முருகனுக்கான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் திருவள்ளூரில் இருக்கக்கூடிய சிறுவாபுரி முருகனை பொறுத்த மட்டும் இங்கே வந்து அமாவாசை தான் வந்து பார்த்திங்கன்னா மிக ரகசியமான நாளாகவும் மிகவும் முருகனுக்கு ஏற்ற நாளாகவும் கொண்டாடப்படுது. அதாவது ஏன் அப்படின்னா அமாவாசை நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா கனவுகள் வந்து தெளிவாக இருக்கும், தீர்மானங்கள் வந்து உறுதி பெறும். சிலருக்கு முருகர் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை அல்லது ஒளி வடிவில் வந்து பார்த்திங்கன்னா கனவுல வருவது உண்டு. திருமண தாமதம், அதாவது உண்மையான காரணம் என்ன அப்படின்னா இங்கே திருமணம் பிரார்த்தனை செய்பவர்களுக்கு உடனடியான திருமணம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற கான்செப்ட் கிடையாது. சரியான ஆன்மா வந்து பொருத்தம் முதல்ல வந்து வரும். அதனால் சிலர் வந்து தாமதம் வந்து அனுபவிப்பாங்க. ஆனால் தவறான உறவு தவிர்க்கப்படும். அதாவது இந்த கோயிலில் வந்து திருமணம் சம்மந்தமாக நீங்கள் பிரார்த்தனை வச்சீங்க அப்படின்னா திருமணம் வந்து உடனே ஆயிடும் அப்படின்னு ஒரு சிலவங்க சொல்லுவாங்க. அது கான்செப்ட் அப்படி இல்லை. வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து பார்த்திங்கன்னா நல்லதாக வந்து அமையும். அது தாமதமாக ஆனாலும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாழ்க்கை துணை வந்து அமையும். அதுதான் இதனுடைய அர்த்தம். இங்கே வேண்டுதல் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சித்தர் வழியில் வந்து பார்த்திங்கன்னா பழைய சித்தர் வழக்கத்தைப்படி முருகா எனக்கு என்ன வேணும் அப்படின்னு உனக்கே தெரியும் அப்படின்னு நம்ம போய் சொல்கிறது தான் சிறுவாபுரி முருகனுடைய வழி. அதாவது அதிக வேண்டுதல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதிகமான மன ஆசையை வந்து கடவுள்கிட்ட சொல்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்திடும். மௌனமாக இருந்தோம் அப்படின்னா நம்ம ஆன்மா வந்து ஒப்புதலை வந்து ஏற்றுக்கொண்டது அப்படின்னு அர்த்தம். ஸோ கடவுள் வந்து மௌனம் மற்றும் ஆன்மா வந்து ஒப்புதலை வந்து ஏற்றுக்கொள்வதை வந்து பார்த்திங்கன்னா கடவுள் வந்து விரும்புவாங்க. ஸோ எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு கேட்க தேவையில்லை. எனக்கு எது வேணுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ கொடுக்க வேண்டியது வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டணும். மௌனமாக வந்து ஏற்றுக்கணும். ஸோ குழந்தைகள் பேசாததுக்கு பிரச்சனைக்கான தீர்வும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் நிவாரணம் கிடைக்கும். அதாவது பேச வந்து தாமதமாக பேசுவாங்க குழந்தைங்க. அப்புறம் ஒரு சில குழந்தைங்க பேசும்போது பயப்படுவாங்க. அப்புறம் ஒரு சில குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா தனிமையிலே பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கனவுல வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான பயம் புறுத்தக்கூடிய உருவங்கள்லாம் வந்து குழந்தைங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து இந்த கோயிலுக்கு கொண்டு வந்தால் பாலசுப்ரமணியர் வந்து சக்தி அவருக்கு அமைதியை தரும். இது வந்து பல பேருடைய உண்மையான அனுபவம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் சிலர் மட்டும் மீண்டும் மீண்டும் இந்த சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு வர்றாங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய முருகர் வந்து வெளியில் கிடையாது, உங்களுக்கு உள்ளே எழுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு முறை இந்த உணர்வை உணர்ந்தவர்கள் மீண்டும் இந்த கோயிலுக்கு எப்படி வராமல் இருக்க முடியும்? அதனால தான் மீண்டும் மீண்டும் சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு நிறைய பேர் வந்து வராங்க. ஸோ முடிவாக வந்து சித்தரின் பார்வையில் வந்து பார்த்திங்கன்னா சிறுவாபுரி அப்படிங்கிறது ஒரு கோயில் வந்து கிடையாது. அது வந்து உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அகங்காரம் சுருங்கக்கூடிய இடத்தும் தான் இந்த சிறுவாபுரி முருகன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புதுசான இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் கற்றுட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம நாளைக்கு இதை விட வேறு பெஸ்ட்டாக வேறு டாபிக் வந்து மீட் பண்ணலாம். Thank you all my subscribers and viewers.